ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய விசுவாசு தமிழ் புத்தாண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பற்றியும் இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஆண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு கூடங்க. ஏன்னா இந்த சித்திரை மாதத்துல தான் நிறைய திருவிழாக்களானது வைப்பாங்க. குறிப்பாக நிறைய ஊர்களில் மாரியம்மன் கோவில்களில் பண்டிகைகள் திருவிழாக்கள் எல்லாம் செய்யறது இந்த சித்திரை மாதமாக தான் இருக்கும். ஏன்னா கோடை காலத்தினுடைய ஆரம்பமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் மழை வேண்டி மக்கள் அனைவருமே விரதம் இருந்து மாரியம்மனை வழிபாடுகள் வந்து செய்கிறாங்க. அப்போது மாரியம்மன் மனம் குளிர்ந்து மழையாக நம்மளுடைய பூமிக்கு வந்து வராங்க. ஸோ அதை வந்து கொண்டாடக்கூடிய விதமாகவே நிறைய இடங்கள்ல சித்திரை திருவிழாவானது கொண்டாடப்படுது. இப்படிப்பட்ட சிறப்புகள் மிக்க சித்திரை மாசத்துல என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்கு, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை துலாம் ராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேர்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான்ங்க. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவரையே ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி நேயர்கள் தான். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் எவ்வளோ பெரிய பண கஷ்டமானது உங்களுக்கு வந்தாலுமே கூட அதை எல்லாமே நீங்கள் வந்து தகர்த்தெறிஞ்சிடுவீங்க. ஏன்னா அது எல்லாம் உங்களை பெரிய அளவில் பாதிக்காமல் நீங்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் மகாலட்சுமி தாயார் வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறது மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். வாங்க இந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த புதிதாக பிறந்திருக்கக்கூடிய விசுவாச வருடான புத்தாண்டினுடைய சித்திரை மாதத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாசத்துல தொடக்கத்திலே உங்களுடைய ராசி நாதன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வந்து சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் கிடையாதுங்க, குருவினுடைய வீட்டில் சகாயஸ்தானத்தில் பரிவர்த்தனையை வந்து பெற்றிருக்கிறாரு. அதனால இந்த காலகட்டங்களில் பொருளாதார பற்றாக்குறை அப்படின்றது எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் வந்து விலகி போக ஆரம்பிச்சிடும். மேலும் புதிய முயற்சிகள் எது நீங்கள் செஞ்சீங்கனாலுமே நிச்சயமாக கட்டாயமாக வெற்றிகள் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக வந்து செய்யலாம். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் குரு பகவான் வந்து இருக்கிறாருங்க. அஷ்டம குரு உங்களுக்கு அதிகமாக விரயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. வரவு ஒரு மடங்கு இருக்குது அப்படின்னா செலவு பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்காக வந்து இருக்கும். இது போன்ற காலகட்டங்கள்ல எல்லாம் துளாராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணுங்க. அதாவது இது மாதிரி விரயங்கள் ஏற்படுது அப்படின்னு தெரியும் பொழுது ஸோ அந்த விரயங்களை எல்லாம் சுப விரயங்களாக மாற்றக்கூடியது உங்களுடைய புத்திசாலித்தனம்.
செலவு செய்கிறதுன்னு ஆயிடுச்சு, அதை நல்ல வழியில் செலவு செய்யுங்க, நல்லதுக்காக செலவு செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பின்னாடி கூட யூஸ் பண்ணுற மாதிரி இருக்க மாதிரி எதை வேணால் நீங்கள் செய்துக்கலாம். இல்லைன்னா வீணாக வந்து பணம் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு தவறை செய்யாதீங்க. ஸோ இந்த சித்திரை மாதத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் அது ஒன்று தாங்க. அடுத்ததாக சித்திரை ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழாம் தேதி வரைக்குமே குரு வந்து சுக்கிரனோட பரிவர்த்தனை வந்து செய்திருவார். ஸோ உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் பகை கிரகம்னு சொல்லக்கூடிய குருவினுடைய வீட்டில் பரிவர்த்தனை வந்து ஆகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் நினைக்க இயலாத நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நடக்குங்க. திடீர்னு பிள்ளைகள் பார்த்திங்கன்னா சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாம் முடிவாகி போயிடும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். வீடு மாறுறது, நாடு மாறுறது, இது போன்ற விருப்பங்கள் கூட உங்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து அமையும். ஆகாரத்தில் மட்டும் கட்டுப்பாடு வந்து செலுத்துங்க. இது உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை சீராக்கி கொள்றதுக்கு இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால குளிர்ச்சியான ஒரு உணவுப் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிறது உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப வந்து வலிமைப்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயமாக அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. மேலும் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வந்து ஏற்பட்டுடும். ஸோ சித்திரை பதிமூணாம் தேதியிலேருந்து கும்ப ராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ உங்கள் ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் கேது பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தினுடைய நலன் கருதி நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு வெற்றிகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னோருடைய சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா கூட அதுலேயும் உங்களுக்கு முறையான பங்கீடுகள் கட்டாயமாக வந்து கிடைச்சிடும். ஸோ நீங்கள் அதுக்காக வந்து கவலைப்பட தேவையில்ல, சண்டை போட தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் கைக்கு அதெல்லாம் வந்துடும். வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களுக்கு அந்த கனவுகள் கூட இந்த டைமில் வந்து சாத்தியமாகுங்க. என்னைக்கோ பணிபுரிய வேண்டும் அப்படின்னு முயற்சித்தவர்களுக்கு கூட இப்போ அந்த பணிக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கட்டாயமாக அதுவும் கூட கைகூடி வரும். நிறைய விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நிறைய நாள் நினச்சிட்டே இருந்திருப்பீங்க, அதை உங்களால் செய்யவே முடிஞ்சிருக்காது. ஸோ இந்த காலகட்டங்களில் இருந்து இந்த புதுசாக பிறந்திருக்கக்கூடிய விசுவாசு ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. கட்டாயமாக அந்த சித்திரை மாதத்துலேருந்து நீங்கள் செய்ய நினைத்தது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்து செஞ்சு முடிப்பீங்க. ரொம்பவே வந்து ஒரு நல்ல மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது துலாம் ராசி நேயர்கள் கடந்த ஒரு ஒரு சில வருடங்களாகவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாறு வருடங்களாகவே படாத பாடுபட்டிருப்பீங்க. நிறைய கடன் பிரச்சனைகளால் கூட நீங்கள் சூழ்ந்திருக்கலாம். அதிலிருந்து எல்லாமே இனி வந்து விடுபட போகிறீங்க. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சரியாக அமையாமல் இருந்துச்சு. இனி எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இனி வெற்றி கொடி நாட்ட வேண்டியது உங்களுடைய கட்டாயம். உழைப்பை மட்டும் நீங்கள் கடுமையாக கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களை எல்லாமே நீங்கள் இந்த டைமில் வந்து அடைவீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் பார்ப்பீங்க.
மாற்று இனத்தவர்கள் கூட உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு வந்து கொடுப்பாங்க. அவங்களோட நீங்கள் கூட்டு முயற்சிகளில் இருந்தீங்க அப்படின்னா கூட எல்லாம் அதிலேருந்து விலகிட்டு தனித்து இயங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் இனி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்குங்க. ஸோ தனித்தே நீங்கள் வந்து செயல்படலாம், பயப்பட தேவையில்லை. பொது வாழ்க்கையில் ஏற்பட்ட வீண் பழிகள் கூட உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிச்சிடும். சர்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகுகேதுவினுடைய பயிற்சி இந்த டைம்ல இருக்குது அப்படிங்கிறதுனால கட்டாயமாக அந்த ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் முறையாக சர்ப கிரக வழிபாடுகளை வந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே தானாகவே வந்து விலகி போயிடுங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் அந்த வழிபாட்டை வந்து செய்துடுங்க. மேசராசியில் சித்திரை மாதம் பதினேழாம் தேதியில் பார்த்தீங்கன்னா புதனுடைய சஞ்சாரமானது இருக்க போகுது. ஸோ உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் புதன். புதன் அப்படின்றவர் புத்திக்காரகன்க. இவர் இப்போ சப்தமஸ்தானத்துக்கு வந்து வராரு. இது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நன்மை தான். ஏன்னா அங்கே சூரியனோட இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ இந்த புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கணவனுக்கும் மனைவிக்குமே வேறு வேறு இடங்களில் வேலை இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அதில் யாராவது ஒருத்தருக்கு இப்போ கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி ஒரே இடத்துல வந்து நீங்கள் பணிபுரிவீங்க. ஸோ பிரிந்திருந்த தம்பதியர்கள் இணையக்கூடிய ஒரு நேரம். கல்யாண முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக கல்யாணமும் வந்து கைகூடுங்க. கட்டிடம் கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் வைத்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்து குடி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் கட்டாயமாக வந்து அமையும். கவலைப்படாதீங்க. மேலும் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து போகிறாரு. ஸோ மிதுன ராசிக்கு குரு போகும் பொழுது அவருடைய பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை வந்து புனிதமாக்கி கொடுக்குது. அதனால் துலாம் ராசி நேயர்கள் தொட்டது எல்லாமே துலங்குங்க. நிச்சயமாக தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. இது வரைக்கும் தொழில் உங்களுக்கு மந்தமாக போயிட்டு இருந்தாலுமே கூட இனி வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக வந்து செய்ய போகிறீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் கூட மாறி மகிழ்ச்சியோடு வந்து அவங்களும் உங்களுக்கு உதவிகள் எல்லாம் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து இணையக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மீண்டும் தானாகவே வந்து வந்து சேர்ந்துடுங்க. ஸோ சொன்னபடி உங்களுக்கு கைக்கு வந்து பணம் சேரும். உடல்நலமும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளில் இருந்து எல்லாமே வந்து சீராகி ரொம்பவே உற்சாகத்தோடு வந்து நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. வரன்கள் கூட வாசல் தேடி வருங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசியை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த காலகட்டங்களில் முயற்சி செய்யுங்க. சித்திரை மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கைகூடி வரும். பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக நிறைய வருமானங்கள் எல்லாம் உங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய நேரமாக தான் இந்த சித்திரை மாதம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகாரம், அந்தஸ்து எல்லாமே கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் சூப்பரான ஒரு டைமிங் தான். ஏன்னா வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்ல ஒரு வியாபாரம் செய்து நல்ல ஒரு பொருளாதார நிலையில உயர்வுகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த டைமில் உத்தியோகத்துலேயும் சரி, கேட்ட இடத்துல கேட்ட சலுகைகள் கட்டாயமாக வந்து கிடைக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் படிப்பில் கவனம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நல்லா படிக்கணும், நம்ம நிறைய வந்து மார்க் எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல தாங்க கலைஞர்களுக்கும் கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக நிறைய ஒரு முன்னேற்ற பாதைகள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்க. நிச்சயமாக பொருளாதாரத்தில் நிறைவு இருக்குது. அதனால் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லாமே சரி கட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இந்த விசுவாச ஆண்டே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதில் சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் ஆண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதம் எத்தகைய கிரக அமைப்புகளோடு இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.